ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டு நம்முடைய வழக்கம்போல் புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் நடைபெற உள்ளது. அதற்கான முன்னேற்பாடுகளை இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னத்துரை அவர்கள், நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்கள் அண்ணன் பரமசிவம், தம்பி தமிழையா, தம்பி சண்முகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளோடு இன்றைய தினம் வந்து இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தை பார்வையிட்டுள்ளோம். மிக பிரம்மாண்டமான முறையில் முதல் ஜல்லிக்கட்டான தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையில் இந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வழக்கம் போல
ஜனவரி 3ஆம் தேதி நம்முடைய ஆண்டின் முதல் ஜல்லிக்கட்டான தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் முன்னேற்பாட்டில் நம்முடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்பில் இந்த பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். லட்சக்கணக்கான ரூபாய் ரொக்க பரிசுகளும் பொருட்களும், அதே போல் பைக்கு, கார் வச்சுருக்கோமா, பைக்கு போன்ற மோட்டார் வாகனங்களும் பரிசு பொருட்களாக வழங்கப்பட உள்ளது.